வைத்தியர் அர்ஜுனாவுக்கு வந்து ஒரு ஆசனம் வந்து கிடைச்சிருக்குது.
எங்களுக்கு ஒன்று கிடைச்சது. எங்களுக்கு இந்த இவ்வளவு தூரத்துல வந்து எங்களுக்கு ஒன்று கிடைச்சது. எங்க டாக்டர் உள்ளுக்கு போறது எங்களோட ஒரு நோக்கமா இருந்தது. எங்களுக்கு டாக்டர்
எப்படி இருக்குண்ணா இந்த இந்த நிமிஷம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்ல, நாங்க வர
இவ்வளோ கட்சிகளும் இருந்து எங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்கல. அதே மாதிரி பர்சனல் டாக்டர் வந்து வேலை செஞ்சு மூணு மாதத்துல ஒரு சீட்டை நாங்கள் கிடைச்சிருக்கு. நாங்கள் இந்த ஒரு சீட்டை வச்சு கொண்டே பயணிப்போம் ஊர் ஃபுல்லாக. எங்களுக்கு மிக்க சந்தோஷம்.
முதல் முதல் அண்ணா வந்து ஒரு சுயேட்சை குழு பதினேழுல பாராளுமன்ற எலெக்ஷன் கேட்கறது சாதாரண விஷயம் இல்லை. எத்தனையோ கட்சிகள் பல தடவைகள் கேட்டு தோல்வியை தழுவி இருக்கு. ஆனா அண்ணா முதல் முதல் எத்தனையோ விமர்சனங்களை தாண்டி சிறைச்சாலைக்கு போயிட்டு
இந்த தருணம் இந்த தருணம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்றீங்க?
Very happy.
Very happy. அவ்வளோதான்.
ஸோ இப்போ நான் வந்து தேர்தல் காலத்தில் தான் நிற்கிறேன். யாழ்ப்பாணத்தில் வந்து சென்ட்ரல் காலேஜுக்கு முன்னால் நிற்கிறேன். என்று சொன்னால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது, வைத்தியர் அர்ஜுனாவுக்கு வந்து ஒரு ஆசனம் வந்து கிடைச்சிருக்குது. அவர் பார்லிமெண்ட்டுக்கு போகிறார் அப்படின்றது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. ஸோ அதில் லோஜியக்கா பிரகாசன் எல்லாம் கதைச்சிருக்கிறோம். அந்த வீடியோ வந்து நாங்கள் பின்னுக்கு அப்படியே அட்டாச் பண்ணி போடுறோம் பாருங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி அவங்களும் சந்தோஷத்தோட மறுபடி வைத்தியரை சந்திக்கிறதுக்காக உள்ளுக்க போகிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து அந்த விஷயங்கள் இருக்கும் பாருங்கள். நிறைய பேர் வந்து வெளிநாடுகளிலிருந்து பார்ப்பீங்க இந்த வீடியோ எல்லாம். ஸோ நிறைய புலம்பெயர் உறவுகளும் வந்து பார்ப்பீங்க. அதை விட நிறைய தளங்கள்லையும் இப்போ வந்து நிறைய பேர் இருந்து போட்டிகள் வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே பார்ப்பீங்க. கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு விஷயம் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வைத்தியர் கிடைச்சிருக்கு, ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது அப்படின்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. ஸோ உங்களோட கருத்துக்களை வந்து கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கன்ஃபார்மா?
எங்களுக்கு ஒன்று கிடைச்சது. எங்களுக்கு இந்த இவ்வளவு தூரத்துல வந்து எங்களுக்கு ஒன்று கிடைச்சது. எங்க டாக்டர் உள்ளுக்கு போறது எங்களோட ஒரு நோக்கமா இருந்தது. எங்களுக்கு டாக்டர் டாக்டர் உள்ளுக்கு போகணும்னா நாங்கள் இவ்வளவு போராட்டம் நாங்கள் போராட்டம் செய்த நாங்கள் நாங்கள் பிரச்சாரம் செய்த முழுக்க டாக்டருக்காக. எங்களோட டாக்டர் எங்களோட டாக்டர் சரியான முறையில் நாங்கள் யாரும் போராட்டாலும் எங்களோட டாக்டர் இது உள்ளுக்கு போனது மிகுந்த மிகுந்த எங்கள் சுயேட்சை குழு பதினெண்டுக்கு மிகுந்த சந்தோஷம்.
அண்ணா சொல்லுண்ணா, எப்படி வெளிநாட்டுலேருந்து வந்துக்கிறீர்கள்?
உண்மையாக ரொம்ப சந்தோஷம்.
ஓகே,
அவர் வர்றதை நான் எதிர்பார்த்தேன்.
ஓகே,
ஸோ கண்டிப்பாக அவர் வந்தாருன்னா நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். அதுக்காக தான் நான் இவ்வளோ நாளும் நான் வேலை பார்த்தேன்.
எப்படி இருக்குண்ணா இந்த இந்த நிமிஷம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
I am always
எவ்வளவோ கொஞ்சம் டென்ஷன் ஆகி எவ்வளோ நிறைய பேர் வந்து இப்போ யோசிச்சு இருக்காங்க. கடைசியா ஒரு ஃபைனலாக ஒரு ரிசல்ட் ஒன்று வந்திருக்குது. மேலே சந்தோஷமா இருக்கு.
அண்ணா என்ன சொல்லுவாங்க, முதல் தடவை அண்ணா, முதல் முதல் அண்ணா வந்து ஒரு சுயேட்சை குழு பதினேழுல பாராளுமன்ற எலெக்ஷன் கேட்கறது சாதாரண விஷயம் இல்லை.
Thank you.
எத்தனையோ கட்சிகள் பல தடவைகள் கேட்டு தோல்வியை தழுவி இருக்கு. ஆனா அண்ணா முதல் முதல் எத்தனையோ விமர்சனங்களை தாண்டி சிறைச்சாலைக்கு போயிட்டு நிறைய முதுகுல குத்து வேண்டி இன்றைக்கு முதல் தடவையா வந்திருக்கிறாருன்னா இது காணும் அண்ணா எங்களுக்கு இந்த ஒரு வெற்றி எங்களுக்கு இனி நாங்கள் பாக்குற இனி வெல்றதுக்குரிய வேற ஒன்றுமே இல்லை.
இதை விட வேற என்ன
இதை விட ஒன்றுமே இல்லை. மாகாண சபை இருக்கு, உள்ளூராட்சி மன்றம் இருக்கு.
கடும் மழையில மத்தியில நாங்கள் நின்றாங்க நின்று கடைசியில் இது இந்த ஒரு ஒரு இவ்வளோ கட்சியிலும் இருந்து எங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்கல. அதே மாதிரி பர்சனல் டாக்டர் வந்து வேலை செஞ்சு மூணு மாதத்துக்குள்ள ஒரு சீட்டு நாங்கள் கிடைச்சிருக்கு. நாங்கள் இந்த ஒரு சீட்டை வச்சு கொண்டே பயணிப்போம் ஊர் ஃபுல்லாக. எங்களுக்கு மிக்க சந்தோஷம்.
எங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க கதை கேட்டீங்க, இங்க வாங்க. ஒரு ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. நீங்க வந்து
நாங்கள் வேலை செய்து நாங்கள் சரிதான்.
ஓகே, உங்களுடைய அர்ப்பணிப்பு வந்து எங்களுக்கு தெரியும். நீங்க எவ்வளவு செஞ்சிருக்கீங்க. இந்த தருணம் இந்த தருணம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்றீங்க?
Very happy,
very happy. அவ்வளவுதான். ஓகே, நாங்க அடுத்த அடுத்த விஷயத்தை பார்ப்போம். அடுத்த விஷயத்தை பார்ப்போம். ஓகே,
என்னென்னு சொன்னால் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் வந்து வைத்தியர் வெற்றி பெற்றதுக்காக உத்தியோகபூர்வமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ அதை வந்து தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா வந்து அவங்க போட்டி தந்தவங்க. ஸோ லோஜியாக்காவும் பிரகாஷ் அண்ணாவும் வந்து நிற்கணும். ஸோ லோஜியாக்கா எல்லாம் வந்து போட்டி தந்துருக்கிற இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நாங்கள் அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்கிறேன். ஸோ இது வந்து கன்ஃபார்ம் பண்ணின பிறகு நிறைய பேர் வழியில் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஓட்டிங்காக உள்ளுக்கு இருந்தவங்க அவங்களுடைய தேர்ந்த மாவட்டங்கள் இதுகள் முடிய வழி கவுண்டிங்கள் முடிய வழியில் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். வெளிநாட்டு உறவுகள் எல்லாம். ஸோ டாக்டருக்காவது கிடைச்சிருக்கு இந்த முறை. தனியார் போனாலும் நிறைய இதெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன சொன்னால் லோஜியக்காவும் பிரகாஷ் அண்ணாவும் மறுபடியும் உள்ளே போகிறாங்க. வேறு யாருமே போயிடலாம், அது உள்ளுக்குள்ளே எல்லாம் மணி செக் பண்ணி தான் போடுறான். ஸோ பார்க்கலாம். யாரும் வழியில் வாரத்துக்காக வந்து நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்காங்க. இதில் நிற்கிறாக்களில் பெரும்பாலும் வந்து யார் நிற்கிறேன்னு சொன்னால் டாக்டருடைய ஆதரவாளர் தான் நிற்கிறாங்க. பெரும்பாலும் நிற்கிறது டாக்டருடைய ஆதரவாளர்கள். மற்றும்படி மிச்சாக்கள் வந்து நிற்கிறேன்னு சொன்னால் இப்போ இப்போ அந்த தேர்தல் எண்ணிக்கையை கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து வெளியில் வரக்கூடியவங்க தான் அதில் வந்து நிற்கிறாங்க. மற்றும் பெரும்பாலும் வந்து நிற்கிறது டாக்டருக்காக டாக்டரை பார்க்கணும்னு வந்து டாக்டர் கட்சியில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் தான் அதிகமாக வந்து நிற்கிறாங்க. நாங்களும் வந்து வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம் டாக்டர் வெளியில் வாரத்துக்காக. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிலவரங்கள் இதுக்கு என்ன நடந்து இருக்குதுன்றதை நாங்கள் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ இது வந்து கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்குது டாக்டர் வாரார் அப்படின்றது. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கும். இந்த அரசியல் தலைவர்கள் வந்து வெளியில் போய் கொண்டிருக்கிறாங்க. ஸோ இவர் யாருன்னு தெரியலை எனக்கு. பட் வந்து கவுண்டிங் முடிஞ்சு அவங்களுக்கு இல்லையான்றதுனா நிறைய பேர் இன்றைக்கி போகக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன சார் நான் நாங்களும் பார்த்துருக்குறோம். ஸோ நாங்கள் எல்லாமே வெயிட் பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி வந்து நிறைய பழைய அரசியல் கட்சிகள் நிறைய பேர் வந்து இன்றைக்கி திருப்பி வீட்டை அனுப்பப்பட்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறாங்க மறுபடியும். ஸோ வேறு எல்லாம் நிறைய ஆட்கள் நிற்கிறோம். நாங்களும் நிற்கிறோம், வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். தொடர்ந்து வந்து வீடியோக்களை பாருங்கள். தேர்தல் களம் வந்து இப்போ இன்னுமே சூடு பிடிச்சிருக்குது. என்னென்னு சொன்னால் கடைசியாக இரு கட்சிகளுக்கு இடையில் போட்டி நிலவி கொண்டு வருது. யா எந்த கட்சி வந்து பாராளுமன்ற அந்த சீட் வந்து எந்த கட்சிக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கடைசி போட்டி வந்து நடந்துட்டுருக்குது. நிறைய பேர் வந்து கவுண்டிங்கில் வந்து வெளியில் வரதை நீங்கள் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மணிக்கூட்டு கோபுரம். ஸோ இதை சுற்றி தான் நிறைய மக்கள் இங்கெல்லாம் நிற்கிறோம். ஸோ நிறைய வாகனங்களும் வந்து நிற்கிது. ஒவ்வொரு கட்சிக்காருடைய வாகனங்களும் வந்து நிற்கிது. அதை விட நிறைய வாகனங்களும் வந்து கொண்டு இருக்குது. ஸோ இப்போ நான் விடிய நாலரை இந்த டைமில் வந்து கொழும்புல இருந்தெல்லாம் பஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த அது வழமையாக வந்து ஓடக்கூடிய பஸ்ஸெல்லாம் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்தை சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடத்துலையுமே வாகனம் தான். வீடியோவில் அவ்வளோன்னு தெரியுமோ தெரியலை எனக்கு. ஆனால் இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே வாகனங்கள்லாம் நிற்குது. ஸோ இதில் மட்டும்தான் கொஞ்சம் பேர் நிற்கிறோம். ஆனால் எக்கச்சக்கமான வாகனங்கள் நிற்கிது. இன்னும் உள்ளுக்குள்ளே வந்து வாக்கு நடக்கக்கூடிய இடங்களில் வந்து எண்ணக்கூடிய இடத்துல வந்து எக்கச்சக்கமான பேர் உள்ளே இருக்கிறாங்க. வெளியில் வந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த கவுண்டிங்கில் கேட்டுட்டு தான் வெளியில் வராங்க. ஸோ வைத்தியருக்காக வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். நிறைய சர்ப்ரைஸோட ஆள் இன்னும் வெளியில் வர இல்லை. ஸோ பார்க்கலாம். எல்லாருமே வந்து வெளியில் வந்து காத்து கொண்டிருக்கணும் வைத்தியருக்காக. சொன்னால் நிறைய பேர் வந்து நிறைய கட்சிகள் இருந்தவங்க வெளியில் போயிட்டாங்க. அதால் இப்போ இருக்கிறது வந்து வைத்தியருக்காக நிற்கக்கூடியவங்களாம் அதிகமாக நிற்கிறாங்க. மிச்ச பேர் எக்கச்சக்கமான பேர் வெளியில் போயிட்டாங்க. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுறது இப்போ அதிகமாக வைத்தியருக்காக வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். ஸோ நாங்களும் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம் அவரை பார்க்குறதுக்காக. வரட்டு. அதில் வந்து கடைகளுக்கு தாண்டி உள்ளே போகவே இல்லை. அது பட் யாரோ ஒருத்தர் உள்ளே போவாங்க. டைம் வந்து விடிஞ்சு கொண்டு வருது. ஆட்களும் வந்து குறைஞ்சு கொண்டு வருது.